இதுக்குள்ளே தான் இருக்குது.
ஆமாம்,
எவ்வளோ சின்ன இடம், இவ்வளோ இடத்துல உட்காந்து பதுங்கிருக்கு பாருங்க. அந்த பாம்பு தான் நீங்கள் பார்த்த பாம்பு தான் அது.
பார்த்தோம். இதே இடம் தான் இருந்தது அதுவும்.
நீங்கள் நேற்று பார்த்த பாம்பு தான்.
அதே தானே.
வயிற்றுல இது இருக்குது. வணக்கம், நான் உங்கள் snake saga. மிகப்பெரிய பாம்பு ஒரு சிறிய இடத்துல பதுங்கி இருக்குது. அந்த பாம்பை மீட்டெடுக்கும் காட்சியை தான் பார்க்க போகிறோம். அதுவும் இல்லாமல் இந்த வகை பாம்புகள் வந்து ஒரு 3-4 நாட்களாக காம்பவுண்ட் சுவருக்குள்ளேயே சுற்றிட்டே இருக்குது. இதுமாதிரி மரத்தில் படுத்துருக்குது, காம்பவுண்ட் சுவரில் படுத்துருக்குது, ஜன்னல் வழியும் படுத்துருக்குது. ஸோ எந்த வகை பாம்பு அப்படின்ட்டு கேட்டு ஃபோன் அடித்தார். அதுவும் இல்லாமல் அவர் வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான். ஸோ இது போல் ஒரு புகைப்படம் அனுப்புங்க, எந்த பாம்பு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தா அது முருங்கை மரத்தில் படுத்திருக்க மாதிரியா ஒரு ஃபோட்டோ புகைப்படம் அனுப்புனார். ஸோ இந்த பாம்பு பார்த்து பயம் வேண்டாம், பயப்படாமல் இருங்க. ஸோ அடுத்து ஏதாச்சும் இந்த பாம்பு கண்ணில் தட்டுப்பிடிச்சா கூப்பிடுங்க அப்படின்னு. அதே போல் ஒரு சிறிய இடத்துல அந்த பாம்பு பதுங்கிருச்சு. போகணும்னு சொன்னார். விரைந்து சென்று அந்த பாம்பு மீட்டு எடுத்துக்கிறேன். எந்த வகை பாம்பு தெரிஞ்சுக்கிறோம். அதுவும் இல்லாமல் அது ஒரு தவளையை விழுங்கிக்கிட்டு முருங்கை மரத்தில் தான் படுத்திருக்குது. ஸோ அந்த பாம்பு அருமையாக மீட்டு எடுத்துருக்கிறோம். இந்த வகை பாம்புன்னு தெரிஞ்சுக்கிறோம். இந்த வகை பாம்புகளும் சர்வசாதாரணமாக காம்பவுண்ட் சுவர் ஏறி வரும், மரம்லாம் அதிகமாக காணப்படும். அதுவும் ஜன்னல் வழியாக ஏறி நம்ம வீட்டுக்குள்ள வர பார்க்கும். ஸோ அதனால் இந்த பாம்பை பற்றி தெரிஞ்சுக்கிடுவோம். இந்த பாம்பை பார்த்து பயம் வேண்டாம். நீங்கள் ஃபோட்டோ அனுப்புன வந்து அந்த பாம்பு சாப்பிட்ருந்துச்சு, ஏதோ சாப்பிட்ருக்கு, வயிற்றுல ஏதோ இருந்துச்சு.
தவளை சாப்பிட உட்காந்து இங்கேருந்து போகல. இதுதான் அந்த பார்த்தோம்.
இருங்க பார்க்குறேன், அதான் அந்த பாம்பான்னு தெரிஞ்சிடும் நாண்டு. ஏன்னா அது வயிற்றுல சாப்பிட்ருந்துச்சுல.
ஆமாம், நேற்று பார்த்தேன்.
நேற்று பார்த்தீங்களா? அது நேற்று பார்த்தா என்ன செரிமானம் ஆகாது, அந்த பாம்பான்னு தெரிஞ்சிடும். வயிற்றுக்குள்ள இருக்கும். ஆனால் இருந்துச்சு அப்படின்னு அந்த பாம்பா இருந்தா.
இதே மாதிரி தான் நேற்று பார்த்தோம். இதே இடம் தான் இருந்தது அதுவும்.
நீங்கள் நேற்று பார்த்த பாம்பு தான், வயிற்றுக்குள்ள இது இருக்குது.
அதே தானே. இந்த பாம்பு தான்.
இது வேஸ்ட் இருந்தால் அப்புறப்படுத்தலாம் எல்லாத்தையும். இதெல்லாம் வேஸ்ட்டுங்களா?
முன்னாடி பார்த்தா எப்படி இருக்கு?
நல்ல பாம்பு மாதிரியே இருக்கு.
அந்த பாம்பு தான் சாப்பிட்டுதா, வயிற்றுல ஏதாவது இருக்கு.
இதை எடுத்து விடவா சார்? எடுத்து விடவா? அதை எடுத்து
ஆ எடுங்கண்ணா.
எடுத்துடாத.
இந்த இருக்கு உங்க அந்த இதுல இருக்கு சார், அவங்க கைக்கிட்ட தான் இருக்கு, அந்த இதுல தான் இருக்கு.
இதுக்குள்ளே தான் இருக்கு.
ஆமா ஆமா.
எவ்வளோ சின்ன இடம், இவ்வளோ இடத்துல உட்காந்து கதுங்கிருக்கு பாருங்க.
இங்கிட்ட வந்துருங்க.
அந்த பாம்பு தான் நீங்கள் பார்த்த பாம்பு தான் அது. சாப்பிட்டுக்குள்ள வயிற்றுக்குள்ள இது இருக்குது. ஏய், இந்த வயிற்றுக்குள்ள இருக்குங்களா?
ம், இந்த பாம்பு தான்.
இது இந்த ஓட்டையில இருந்து வந்துச்சு.
எந்த ஹோட்டலில் இருந்துச்சு
இந்த இதுக்குள்ள ஓட்டை இருந்துச்சு.
இது? உங்களுக்கு இப்போ அடசல் ஆச்சுனால இந்த மாதிரி இருந்து பாம்பு இருந்திருக்கு. இப்போ இது அடசல் வச்சுக்கோங்களேன், இந்த பாம்பு இறங்க போயிருக்கும். இந்த இடத்துல இருக்காது. ம், வெளியில் போகிற ஒரு போயிடுச்சு, அது வெளியில் போகுது. தவளை தான் சாப்பிட்ருக்கு. தவளை தான் சிறுசாக இருக்கும், எலினா பெருசாக இருக்கும்.
தவளை தான் பிடிச்சி வைக்க மரத்துல.
ஆமாம். இல்லை இல்லை, அது நீங்கள் பார்க்க தெரிஞ்சுக்கும் உங்களுக்கு.
இந்த தான்
ஏய், நான் கம்பி யாராவது பிடிங்க, பாம்பு உள்ளே போட்டுருவோம். சும்மா பிடிங்கண்ணா.
அடிக்க சொன்னா அடி
<laughs> அடிச்சுனா அடிச்சிருவீங்க, பிடிக்க முடியாதுன்றீங்களா?
பிடிக்கிறதுக்கு தான் கொஞ்சம் இதாக இருக்கு.
இது ஜாமான் மட்டும் அடசலாக போட்டு வைக்காதீங்க. அடசலாக இருந்தால் பாம்பு வரதான் செய்யும். இப்போ அது இல்லை அப்படின்னா பாம்பு வேற எங்கும் போயிருக்கும். ஸோ சாப்பிட்டதுனால இடம் கிடைக்கிறனால இருக்க இடம் இருக்கிறனால அப்படி இங்கே தங்கிருச்சு. சார பாம்பு தான் வந்து வந்து போகும், வேறு பாம்புலாம் வந்து நிற்காதுங்களா? அந்த மாதிரி இடத்துல தங்காது.
பின்னாடி ஃபுல்லாக இது.
போட்டோம் போட்டோம் போட்டோம்.